ஒரு கை வில்வம் கொண்டு சிவன் பாதத்தில் போட்டு கும்பிடுங்க. பிரதோஷ பூஜையை விடவே விடாதீங்க. அப்போ சண்டை வராது. கொஞ்சம் மறைமுகமாக இருக்கும், அவ்வளோதான். பிரதோஷ பூஜை விடவே விடாதீங்க. சிவன் கோயிலுக்கு முடிஞ்ச வரைக்கும் போங்க. திங்கக்கிழமை ஒரு கை வில்வ அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் பையன் பேர் உங்கள் பேரெல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. சண்டை தீரும். சத்தியன்னு சொன்னேன்ல, கும்பராசி குரு பார்க்காரு மாறலாம்னு சொன்னனே. குழந்தை படிக்கிறதுக்கு நீங்கள் ஐயும் நமச்சிவாய 108 தடவை சொல்லுங்கள். சத்தியன் மாறலாம் வேலை. இப்போ உங்கள் கிரகத்தை குரு பார்க்காரு, தாராளமாக மாறலாம்.
விளக்கு பொருத்திட்டியா?
சேவ் பண்ணிடுச்சு. குழந்தைகள் நல்லா படிக்க நீங்கள் திங்கக்கிழமை தோறும் விநாயகருக்கு குழந்தைகள் பேர் சொல்லி அர்ச்சனை கொடுக்கலாம். சேட்டையும் பண்ண மாட்டாங்க, உங்கள் சொல் பேச்சு கேட்பாங்க. குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் நேரம் கிடைக்கிற நேரமெல்லாம் விநாயகரை போய் 11 சுற்று சுற்ற வச்சு அவங்க குழந்தைகள் பேருக்கு அர்ச்சனை வைங்க. நல்ல குழந்தைகளாக வருவாங்க. சத்தியன் தாராளமாக கம்பெனி மாற்றலாம். குரு உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கார். அதனால தான் உங்களுக்கு இந்த எண்ணம் வந்திருக்கு.
சொல்லும்போது எங்கே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க? திடீர்னு வெளியே போகணுன்னு கிளம்பிட்டாங்க. அதில் வெண்ணி இல்லையா?
இருக்கா?
ம், அப்புறமா போங்க.
வெண்ணி இருக்கா?
ஐயம் நமசிவாய சொன்னால் படிப்பு வரும். கல்வி கேள்வி வித்தைகளில் சிறப்பாங்க. உங்கியூ நமசிவாய சொன்னீங்கன்னா நோய் வராது. ஹிரி ஹிரி நமசிவாய சொன்னால் உங்களுக்கு நினச்ச காரியம் நடக்கும். சிங் வங் நமசிவாயன்னு சொன்னீங்கன்னா கடன் தீரும். ஒவ்வொரு மந்திரத்தையும் 108 தடவை சொல்லணும். வெறும் நமசிவாய 108 தடவை சொன்னீங்கன்னா அன்று செய்த பாவம் அன்றே தீரும். இதுபோல் விஷயங்களோட நாளை காலை 10 மணிக்கு உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.